கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அர்த்தம் அறிந்து கொள்ளப் போகும் வேதாகம வார்த்தை இரத்தாம்பரம். இரத்தாம்பரம் என்றால் ஊதா நிறமாகும். இது ஆங்கிலத்தில் பர்பிள் என்று சொல்லப்படுகிறது. இவ்வார்த்தைக்கான வேதாகம வசனம் அப்போஸ்தலருடைய நடபடிகள் புஸ்தகம் அதிகாரம் பதினாறு வசனம் பதினான்கு. அப்பொழுது தியாத்திரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய சுவிசேஷ பயணத்தின் போது பிலிப்பி பட்டணத்தில் சில காலம் தங்கியிருந்தார். ஓய்வு நாளில் பட்டணத்தின் வெளியே ஆற்றின் அருகே ஜெபம் பண்ணுகிற இடத்தில் சில ஸ்திரீகள் கூடி வந்திருந்தார்கள். அப்பொழுது பவுல் அவர்களுக்கு உபதேசித்தார். அதில் தியாத்திரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும், அதாவது பண்டைய காலத்தில் ராஜாக்களும் செல்வந்தர்களும் உயர் பதவியில் இருப்பவர்கள் மாத்திரம் அணியக்கூடிய விலை உயர்ந்த நிறமாகிய ஊதா நிற துணிகளை வியாபாரம் செய்து வந்த லீதியாள் என்னும் ஸ்திரீயும் இதை கேட்டுக்கொண்டிருந்தாள். கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். பின்பு அவளும் அவள் வீட்டார் அனைவரும் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். பவுலுக்கும் அவனோடு இருந்தவர்களுக்கும் தன் வீட்டில் தங்கும்படிக்கு அவர்களை அழைத்து உபசரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.